Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, Minnambalam டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்றைய டிஜிட்டல் திண்ணையில் நாம் மூன்று முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான ஸ்டாலினுடைய பிரச்சார வியூகம் என்ன? அதாவது திமுக நேற்று முதல் தேர்தல் பிரச்சார கூட்டங்களை அதிகாரபூர்வமாக நடத்த தொடங்கிவிட்டார்கள். இதிலே மற்ற தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான ஸ்டாலின் எந்த வகையிலே பிரச்சாரத்தில் கலந்து கொள்ளப் போகிறார் என்ற ஒரு கேள்வி. அடுத்ததாக, இன்றும் நாளையும் டெல்லியிலே பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய நிர்வாகிகள் குழு கூட்டம் நடைபெறுகிறது. தேசிய அளவிலே வருகிற மக்களவைத் தேர்தலுக்கான வியூகங்களை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஏற்றவாறு எப்படி வகுப்பது என்பதுதான் இந்த கூட்டத்தின் நோக்கம். அடுத்ததாக, தமிழ்நாட்டிலே வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் ஒரு முக்கியமான நிர்வாகிகள் கூட்டம் இன்று அக்கட்சியின் தலைவர் சீமான் தலைமையிலே இன்று காலை நடைபெற்றிருக்கிறது. அதில் என்ன பேசப்பட்டிருக்கிறது? இந்த மூன்று விஷயங்களைத்தான் இன்று பார்க்க போகிறோம். முதல் விஷயமாக, திமுகவின் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் நேற்று பிப்ரவரி பதினாறாம் தேதி முதல் தொடங்கப்பட்டுவிட்டது. தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மக்களவை தொகுதியிலும் திமுகவின் தலைமை கழக நிர்வாகிகள் தொடங்கி நட்சத்திர பேச்சாளர்கள் வரை பல்வேறு இடங்களில் நேற்று பொதுக்கூட்டத்தை தொடங்கிவிட்டார்கள். திருநெல்வேலியிலே கனிமொழி பேசினார், கன்னியாகுமரியிலே லியோனி உரையாற்றினார். இப்படி ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் நேற்று முதல் பிரச்சார பொதுக்கூட்டத்தை திமுக தனியாகவே ஆரம்பித்து விட்டது. இது பற்றி இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று மாலை ஒரு ட்விட்டரிலே ஒரு பதிவு போட்டிருக்கிறார். என்னன்னு கேட்டீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையை தொடங்கியது திமுக, தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்டெடுக்க இந்தியாவின் தென்முனையில் ஒலிக்கத் தொடங்கியிருக்கும் இந்த குரல் வடக்கிலும் எதிரொலிக்கும், இந்தியாவின் பெருமைகளை மீட்டெடுக்கும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தின் பொது பெயரே ஸ்டாலினின் குரல் என்பதுதான். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி இவர்களெல்லாம் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலின் எப்போது பரப்புரை களத்துக்கு வருவார் என்பதுதான் கேள்வி. அது பற்றி நாம் திமுக தலைமை கழக வட்டாரங்களிலே விசாரித்த போது அவர்கள் ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறார்கள். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலே ஸ்டாலின் எவ்வாறு தமிழ்நாடு முழுக்க சுற்றி சுழன்று சூறாவளியாக பிரச்சாரம் செய்தாரோ அந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்வதற்கு வாய்ப்பு குறைவு. நாற்பது தொகுதிகளுக்கும் அவர் செல்வார். தமிழ்நாடு, புதுச்சேரி இதில் உள்ள நாற்பது மக்களவை தொகுதிகளுக்கும் ஸ்டாலின் செல்வார். அந்த திறந்த வேனில் நின்று கொண்டே சென்று ஒவ்வொரு பாயிண்டாக நின்று பேசுவது, ரேலிகளிலே கலந்து கொள்வது, இது போன்ற திட்டமிடல்கள் இல்லாமல் நாற்பது தொகுதிகளிலும் ஒவ்வொரு பொதுக்கூட்டங்கள் என்ற அளவிலே ஸ்டாலின் பேசுவதற்கு திட்டமிட்டிருக்கிறார் என்பதுதான் இப்போது திமுக தலைமை நிலைய நிர்வாகிகள் சொல்ற தகவலாக இருக்கிறது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உதயநிதி பரவலாக பிரச்சாரத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டாரோ அதை விட இரண்டு மூன்று மடங்கு அதிகமாக இந்த முறை திமுகவின் இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி தான் தமிழ்நாடு முழுக்க சுற்றி சுழலப் போகிறார் என்பது இன்னொரு முக்கியம். அப்படின்னா ஸ்டாலின் இன்னொரு வகையான பிரச்சார வியூகத்தையும் வைத்திருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் தேசிய அளவில் பல்வேறு நகரங்களுக்கும் பல்வேறு மாநிலங்களுக்கும் சென்று இந்தியா கூட்டணி தலைவர்களோடு இணைந்து பிரச்சாரம் செய்ய போகிற ஒரு திட்டத்தையும் ஸ்டாலின் வைத்திருக்கிறார். அதனால்தான் அவர் இந்தியாவின் தென்முனையில் ஒலிக்கத் தொடங்கியிருக்கும் இந்த குரல்னா ஸ்டாலினின் குரல், இந்த குரல் வடக்கிலும் எதிரொலிக்கும் என்று ஒரு கோடிட்டு காட்டியிருக்கிறார். அதன்படி பார்த்தால் மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, தேசியவாத காங்கிரஸ் கட்சி தலைவர் சரத்பவார், பீகாரிலே ராஷ்டிரிய ஜனதாதளம், காங்கிரஸ் கட்சி, இப்படி இந்தியா கூட்டணியில் இருக்கிற பல்வேறு கட்சிகளை சேர்ந்த தலைவர்களோடு இணைந்து அவரவர் மாநிலத்திலே சென்று பிரச்சாரம் செய்வது என்ற திட்டத்திலும் ஸ்டாலின் இருக்கிறார். தமிழ்நாடு பிரச்சார களத்தை உதயநிதியிடம் ஒப்படைத்துவிட்டு தேசிய பிரச்சார களத்தில் ஸ்டாலின் இறங்கப் போகிறார் என்பதுதான் இன்றைக்கு அறிவாலயத்திலிருந்து கிடைத்திருக்கக்கூடிய அப்டேட். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய நிர்வாகிகள் குழு கூட்டம் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலும் எப்படி வெற்றி வியூகத்தை அமைப்பது என்பதுதான் இந்த கூட்டத்தின் அஜெண்டா. இன்று கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா அந்த கூட்டத்திலே உரையாற்றுகிறார். நாளை பிரதமர் மோடி அந்த கூட்டத்திலே உரையாற்ற இருக்கிறார். இந்த கூட்டத்திலே தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையும் கலந்து கொள்கிறார். ஏனென்றால் இந்தியா முழுதும் இருக்கிற பாஜகவின் நிர்வாகிகள் சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த கூட்டத்திலே கலந்து கொள்கிறார்கள். அந்த வகையிலே அண்ணாமலையும் கலந்து கொள்கிறார். இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் அவர்கள் வியூகம் என்ன என்ற கேள்விக்கு இன்னமும் விடை கிடைக்கவில்லை. தமிழ்நாட்டிலே அதிமுகவும் பாஜகவும் ஒன்றாக இருந்தபோது அந்த மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் இவர்களோடு சேர்ந்திருந்தன. ஆனால் கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்துவிட்டது. அண்ணாமலை அவர்களுடைய தொடர் எதிர்ப்பு போக்கின் காரணமாக அந்த கூட்டணி முறிந்ததாக அப்போது அதிமுகவினர் கூறினார்கள். இந்த நிலையிலே பிரதமர் மோடி வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி அண்ணாமலையுடைய நடைப்பயண நிறைவு விழாவுக்கு வரப்போகிறார். அப்போது தேசிய ஜனநாயக அந்த கூட்டணி தமிழ்நாட்டிலே ஒரு இறுதி வடிவம் பெற்றுவிடும். மோடியோடு சேர்ந்து அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் மேடை ஏறுவார்கள் என்று ஒரு நம்பிக்கை தமிழ்நாடு பாஜகவிடம் இருந்தது. இந்த நிலையில் மோடியின் வருகை தேதி தள்ளி போய் கொண்டே இருக்கிறது. முதலில் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி என்றார்கள், அப்புறம் பதினெட்டு என்றார்கள், அப்புறம் இருபத்தஞ்சு என்றார்கள். இப்போது இருபத்தஞ்சும் இல்லை, மோடி வந்து அரசு விழாக்களிலும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதால் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகலாம் என்று அண்ணாமலையே நேற்று சொல்லியிருக்கிறார். என்ன காரணம் என்று கேட்டால், பாஜகவுக்கு கிடைத்த, பாஜகவின் தேசிய தலைமைக்கு கிடைத்த ஒரு சர்வே முடிவுதான் அவர்களுடைய தேர்தல் வியூகத்தை மறுபரிசீலனை செய்ய வைத்திருக்கிறது என்கிறார்கள். என்னன்னா, தேர்தலுக்கு ஓரிரு மாதங்களுக்கு முன்பாகவே வாரா வாரம் இந்திய அளவில் சர்வே நடத்தி அதிலிருந்து என்னென்ன பாஜகவிடம் மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள், ஒவ்வொரு மாநிலத்திலும் பாஜக எப்படி இருக்கிறது என்ற முடிவுகளை பாஜகவின் தேசிய தலைமை பெற்று வந்தது. வார வாரம் சர்வே நடத்தி அதன்படி அவங்க அடுத்தடுத்த வியூகத்தை அமைக்கிறது தான் அவங்க திட்டம். அதன்படி ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியிலே ராமர் கோவில் திறப்பு விழா பிரதமர் மோடி செய்த நிலையிலே அப்போது சர்வே எடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் இந்திய அளவில் பாஜகவுக்கு ஒரு எழுச்சி இருந்தது, ஒரு எழுச்சி இருக்கிறது என்ற தகவல் அப்போது கிடைத்திருக்கிறது. அதற்கு அடுத்த வாரம், அதாவது ஜனவரி இருபத்தி ரெண்டு தொடங்கி அந்த அதற்கு அடுத்த வாரத்திலே எடுக்கப்பட்ட சர்வேயிலேயே பாஜகவின் தேசிய தலைமைக்கு கிடைத்த அதிர்ச்சி தகவல் என்னவென்றால், ராமர் கோவிலால் ராமர் கோவில் திறப்பு விழாவால் இந்திய அளவிலே கிடைத்த எழுச்சி கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அந்த அதிர்ச்சி தகவல். இதை விட அதிர்ச்சி இன்னொன்று இருக்கு. என்னன்னா, பிரதமர் மோடியின் சொந்த மாநிலமான குஜராத் மாநிலத்திலேயே ராமர் கோவில் திறப்பு விழாவால் ஏற்பட்ட எழுச்சி அவ்வளவாக அதிகரிக்கவில்லை, பின்னோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் அந்த அதிர்ச்சி தகவல். ஏற்கனவே சமூக தளங்களிலே அப்போது ஒரு வீடியோ வைரலாக வந்து கொண்டிருந்தது, நீங்கள் கவனித்திருப்பீர்கள். கோவில் வேண்டுமா பள்ளிக்கூடம் வேண்டுமா என்று ஒரு ஒரு மாணவன் ஹிந்தியிலே பேசிய பேச்சு தான் அப்போது மிக பெரிய அளவிலே அது வைரலாக்கப்பட்டது. இந்த நிலையில் பிரதமர் மோடி ராமர் கோயில் திறப்பு விழாவை வைத்தே இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஃபேக்டராக அது இருக்கும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் ராமர் கோவில் திறப்பு விழா பாஜகவுக்கு பாஜக எதிர்பார்த்த அளவுக்கு கை கொடுக்கவில்லை, கை கொடுக்காது என்பதுதான் அவர்கள் சொந்தமாக நடத்திய ஆய்வின் மூலம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிற தகவல். இதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தங்களுடைய வியூகத்தை மாற்றத் தொடங்கினார்கள். அதன் அடிப்படையில் மீண்டும் அதிமுகவோடு தமிழ்நாட்டிலே கூட்டணி அமைத்தால் திமுகவுக்கு ஈடு கொடுக்க முடியும் என்ற ஒரு முடிவுக்கு வந்தார்கள். அதன்படியே எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொடர்ந்து அணுகினார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இந்த நிலையில் இப்போது பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் ஒரு உருப்படியான வடிவம் பெறவில்லை. அதான் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக நிர்வாகிகள் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை தான் இந்த வியூகத்தை வகுத்து கொடுத்தார். அதாவது அதிமுக இல்லாம பிற கட்சிகள் இணைந்து பாஜக தலைமையிலே ஒரு ஒரு கூட்டணி அமைக்கலாம், இது பாஜகவுக்கு இங்கே வாக்கு வங்கியை அதிகரிக்கும் என்று அவர் சொன்னார். அப்போது வட இந்தியாவில் மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்ததால் சரி தமிழ்நாட்டிலே தென்னிந்தியாவிலே இந்த பரீட்சையை வைத்து பார்க்கலாம் என்று அவர்களும் அதற்கு ஓகே சொன்னார்கள். இந்த நிலையில் வட இந்தியாவிலும் சற்று சரிவு ஏற்பட்டிருக்கிறதாக கருதப்படுகிற நிலையில்தான் இப்போது தென்னிந்தியா மீது தனது கவனத்தை அதிகப்படுத்தி இருக்கிறது பாஜக. அதனால்தான் கூட்டணி இறுதி வடிவம் பெறாமல் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வருவது தள்ளி போகிறது. இன்னொரு விஷயம், அண்ணாமலை மீது எந்த அளவுக்கு மோடி நம்பிக்கை வைத்திருந்தாரோ அந்த அளவுக்கு இப்போது வருத்தத்தில் இருக்கிறார் என்ற தகவலும் பாஜக வட்டாரங்களிலிருந்தே கிடைக்கிறது. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், அண்ணாமலைக்கு நெருக்கமான தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் மூலமாகவே தனது வருத்தத்தை மோடி தெரிவித்திருக்கிறார், அண்ணாமலைக்கு பாஸ் பண்ணியிருக்கிறார் என்றும் சொல்கிறார்கள். இதுதான் பாஜகவிலே இன்றைய நிலவரம். அடுத்ததாக மூன்றாவது செய்தி, நாம் தமிழர் கட்சியின் அந்த நிர்வாகிகள் கூட்டம் இன்று இன்று நடைபெற்றிருக்கிறது. என்ன முக்கியமான அம்சம் என்று கேட்டீர்கள் என்றால், அவர் வந்து நாலு தலைவர்களை பற்றி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் விமர்சிக்க வேண்டாம் என்று சீமான் தடை போட்டிருக்கிறார். யார் அந்த நான்கு தலைவர்கள்? மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி. இந்த நான்கு பேரை பற்றியும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மேடைகளிலோ தங்களது சமூக தள பக்கங்களிலோ விமர்சிக்க வேண்டாம் என்று சீமான் இன்றைய கூட்டத்திலே தடை போட்டிருக்கிறார். நேற்றுதான் சீமானின் உற்ற தம்பியான நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி சாட்டை துரைமுருகன் அந்த ஆதவ் அர்ஜுனா வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்தது பற்றி ஒரு ஒரு சர்ச்சைக்குரிய வீடியோவை போட்டிருந்தார். திருமாவளவனை விமர்சித்து அந்த வீடியோ பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் இன்றைய கூட்டத்திலே நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அந்த நான்கு தலைவர்களையும் விமர்சிக்க தடை விதித்திருக்கிறார். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.